ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. ஸ்லோகம் முதல்ல. ஓம் விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரः பூதபவ்யபவத்பிரபுः பூதகிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனஹ. சரி, அடுத்தது நாம இங்க பார்த்துட்டு இருந்தோம். ஸக்ரு'த்ஸ்ம்ரு'தோ'பி கோவிந்த ந்ரு'ணாம்ʼ ஜன்மஶதை கிருதம் பாபராஶிம் தஹதி ஆஷு தூலராசி விமானல. ஒரு பஞ்சு மேல நெருப்பு, பஞ்சு பொதி மேல நெருப்பு பட்டுதுன்னா டக்குன்னு எல்லாமே பஸ்மம் ஆயிடுற மாதிரி நூத்துக்கணக்குல நாம நூத்துக்கணக்கு பிறப்புல போன கடந்த பிறப்புகள்ல நாம செஞ்ச பாவம்னா பஸ்மமாயிடும் கோவிந்தா விஷ்ணு அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அடுத்த ரெண்டு ஸ்லோகம் வந்து சிலதுல ஏத்துக்கல, இவர் ஏத்துக்கல, அதனால அதை வந்து பிராக்கெட்ல போட்டாங்க. ஆனா பொதுவா காணப்படுறது, அதனால அதை நம்ம படிச்சிருவோம். ஸேயம்ʼ வதனவல்மீக வாசினி ரசனோரகி யான கோவிந்த கோவிந்த கோவிந்தேதி பிரபாஷதே. புத்துக்குள்ள இருக்கிற பாம்பு தான். ஸேயம்ʼ வதனவல்மீக வாசினி ரசன ரோகி ரசன உரகி யான கோவிந்த கோவிந்த இதி கோவிந்த இதி பிரபாஷதே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான் எது அந்த கோவிந்த நாமத்தை உச்சாரணை பண்ணலையோ அது புத்துக்குள்ள இருக்கிற பாம்பு மாதிரி வாய்க்குள்ள இருக்கிற நாக்கு. பாபவல்லீ முகே தஸ்ய ஜிஹ்வாரூபேண திஷ்டதி யான வக்தி திவாராத்ரௌ குணான் கோவிந்த சம்பவான். அது மாத்திரம் இல்ல, பாபவல்லி முகே தஸ்ய ஜிஹ்வாரூபேண திஷ்டதி யான வக்தி திவாராத்ரௌ குணான் கோவிந்த சம்பவான். பாபவல்லி முகே தஸ்ய ஜிஹ்வா ரூபேண திஷ்டதி, நாக்கு ரூபத்துல பாபத்தினுடைய பாவக்கொடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வள்ளி அப்படின்னா கொடி, பாவக்கொடி தான் அங்க இருக்கு. ஏன்னா நரம்பெல்லாம் நாக்கு எப்படி வேணாலும் பிறலும், அது மாதிரி கொடியும் எப்படி வேணாலும் போகும் சுத்தி வளைஞ்சு. அது மாதிரி இது பாபக்கொடி தான். அது ஏது எதை சொல்றீங்க நாக்கியா அப்படின்னா இல்ல இல்ல, எல்லா நாக்கும் இல்ல, எந்த நாக்கு பகலும் இரவுமாக அந்த கோவிந்தனுடைய பெருமையை பத்தி பேசலையோ அந்த நாக்கு வெறும் பாவத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய பாவக்கொடி தான். ஸக்ரு'த் உச்சரிதம் ஏன ஏன ஹரிர் இத்யக்ஷரத்வயம் பத்த பரிகரஸ்தேன மோக்ஷாய கமனம் பிரதி. ஸக்ரு'த் உச்சரிதம் ஏன ஹரிர் இதி அக்ஷரத்வயம் பத்த பரிகரஹ தேன மோக்ஷாய கமனம் பிரதி. ஸக்ரு'த் உச்சரிதம் ஏன, யாரு ஒரு தடவை கூட ஹரிஹி இதி அக்ஷரத்வயம், ஹரி அப்படின்னு இந்த ரெண்டு எழுத்த ஒரு தடவை கூட சொல்றாரோ அவர் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு தடவை சொன்னா கூட போதும், அவர் வந்து நல்லா இந்த இடுப்பு துண்டுக்கு ஒரு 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 பேர் ஒன்று இருக்கு தமிழ்ல, என்ன துண்டை இறுக்கி கட்டுறா அப்படின்னுவான்ல, அதுதான் பத்த பரிக்கரக. இறுக்கி கட்டினாங்க. இடுப்புல துண்டை எடுத்து இறுக்கி கட்டிட்டு இப்ப இழுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி இழுக்கி கட்டிட்டு மோக்ஷா. எதுக்கு இறுக்கி கட்டினாங்க, எதை இழுக்கிறதுக்குன்னா மோட்சத்துக்கு போறதுக்கு இறுக்கி கட்டின்ட்டான் அவன். சரி பாத்துருவோம் ஒன்னா என்ன அப்படின்ட்டு. ஏகோபி கிருஷ்ணே சுகிருதः பிரணாமः தசாஸ்வமேத அவபிருதேன துல்லியः தசாஸ்வமேதி புனரேதி ஜன்ம கிருஷ்ண பிரணாமீன புனர்பவாய. ஏகோபி கிருஷ்ணே சுகிருதः பிரணாமः தச அஸ்வமேத அவபிருதேன துல்லியः தசாஸ்வமேதி புனரேதி ஜன்ம கிருஷ்ண பிரணாமி ந புனர்பவாய. ஏகோபி கிருஷ்ணே சுகிருத பிரணாமஹ. கிருஷ்ணனுக்கு ஒரு முறை கூட நாம வந்து பிரணாமத்தை நல்லா ஒரு நமஸ்காரத்தை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது தசாஸ்வமேத அவபிரதேன துல்லிய. 10 அஸ்வமேத யாகம், அஸ்வமேத யாகம் சக்கரவர்த்திகள் செய்யக்கூடிய யாகம். அந்த யாகத்தின் முடிவில் அவபிரத ஸ்நானம் செய்யக்கூடிய ஒரு ஸ்நானம் இருக்கு. அந்த அவபிரத ஸ்நானம் 10வது தசாஸ்வமேத அவபிரத ஸ்நானம் பண்ணினதுக்கு சமானம். சமானத்தை சொல்லிட்டோம். சமானம் மாத்திரம் போதுமா, விரோதமும் இருக்குப்பா. என்ன விரோதம் அப்படின்னு கேட்டா தசாஸ்வமேதத்துல. அப்ப தசாஸ்வமேதம் இதுவும் ஒண்ணுதானா? ஏ ஒண்ணு இல்லடா. பின்ன என்ன அப்படின்னு கேட்டா தசாஸ்வமேதி புனரேதி ஜன்ம. தசாஸ்வமேதத்தை செஞ்சவன் திருப்பியும் பொறப்பான். கிருஷ்ண பிரணாமீன புனர்பவாய, கிருஷ்ணனை வணங்கினவன் திருப்பியும் பிறக்க மாட்டான். இதுதான் வித்தியாசம். இதுக்கப்புறம் திருப்பியும் பிராக்கெட்ல நிறைய பிரமாணத்தை கொண்டு வராரு. நாராயண சப்த இத்தி கமலநாயக வாசுதேவ விஷ்ணு இத்தியாதி அப்படின்னு சொல்லிட்டு பல பிரமாணத்தை கொண்டு வர்றாரு. இது இல்ல, அதனால இதை நம்ம வந்து டீல்ல விட்டுருவோம். இத்தியாதி வச்சனைஹி. அப்புறம் அடுத்தது இத்தியாதி வச்சனைஹி. இதுக்கு நிறைய விருத்தி எழுதியிருக்காரு. இத்தியாதி வச்சனைஹி ஸ்ரத்தா பக்தியோ அபாவே அப்பி நாம சங்கீர்த்தனம் சமஸ்தம் துரிதம் நாசேதி உக்தம். இந்த மாதிரியான வாக்கியங்களை என்ன சொல்றதுன்னா, ஸ்ரத்தாவோ பக்தியோ இல்லைன்னா கூட நீங்க நாம சங்கீர்த்தனத்தை செஞ்சீங்கன்னா சமஸ்தம் துரிதம் நாசேதி, எல்லா பாபத்தையும் அழிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸ்ரத்தா பக்தி இல்லாமலேவா? ஸ்ரத்தா பக்தி ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கேள்றா. கிமுத ஸ்ரத்தாபூர்வகம் சஹஸ்ரநாம சங்கீர்த்தனம் நாசேதி இதி. கிமுத சொல்லணுமாடா உனக்கு? ஸ்ரத்தா பக்தியோட செஞ்சா கண்டிப்பா அது நாசம் பண்ணிடும் எல்லா பாவத்தையும் அப்படிங்கறத சொல்லணுமா உனக்கு அப்படிங்கிறார். ஸ்ரத்தா பூர்வகம் அப்படின்னு அதான் ஸ்ரத்த ஆரம்பிச்சோம், ஸ்ரத்தா அவ்வளவு முக்கியங்கிறத ஆரம்பிச்சோம் அப்படிங்கிறார். அடுத்து ஆனா சஹஸ்ரநாமம் பண்றதுல என்னையா அப்படி பெருமை இருக்கு, நான் சொல்றேன் கேளு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். மனசாவா அக்ரே சங்கல்பயதி அத வாச்சா வியவஹரதி யத்தி மனசா தியாயதி தத் வாச்சா வததி இது ஸ்ருதிப்யாம் ஸ்மரணம் தியானம் ச நாம சங்கீர்த்தனம் அந்தர்பூதம். இத சொல்லியிருக்காங்க பெரியவங்க. என்ன சொல்லியிருக்காங்க, வாக்குல பண்றதோட மௌனமா பண்றது, அதாவது சரீரத்தை பண்றதோட வாக்குல பண்றது பெருமை, வாக்குல பண்றதோட மனசுல பண்றது பெருமை. உத்தமம் அதுதான் மனசுல பண்றதுதான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. நீ என்னங்க இதுதான் ரொம்ப பெருமை, சங்கீர்த்தனம் தான் பெருமை அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னா, இருடாப்பா உனக்கு அதை பிரமாணத்தை தைத்திரிய உபனிஷத்தை வச்சுட்டே, தைத்திரிய சம்ஹிதா மந்திரத்தை வச்சுட்டே நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றாரு. மனசா யா அக்ரே சங்கல்பேத்தே, மனசுல எதை சங்கல்பனம் பண்றானோ அத வாச்சா விவகாரத்தி, அதை தான் வாக்குல விவகாரம் பண்றான். மனசுல சங்கல்பம் பண்றதான் வாக்குல சொல்றான். எத் ஹி மனசா, எது ஹி மனசா தியாயத்தி, எதை நிச்சயமாக மனதில் தியானம் செய்கிறானோ தத் வாச்சா வதத்தி, அதை வாக்கினால் அவன் கூறுகிறான். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம மனசுல நினைக்கிறதையும் மனசுல தியானம் பண்றதையும் தான் வார்த்தையில சொல்றோம். ஏன்னா இச்சை முதல்ல ஆசை உண்டாகணும், ஆசைக்கு அப்புறம் தான் பிரவிற்த்தி. இப்போ முதல்ல எதை பத்தி சொல்லணும் அப்படிங்கிற ஆசை உண்டாகும், அதை பத்தி நம்ம அப்புறம் சொல்லுவோம். அதனால்தான் இந்த வாக் விவகாரத்தை 4 நிலையில பிரிக்கிறாங்க. மத்தியமா, வைகரி, இந்த 2 நிலையை பத்தி தான் இங்க சொல்லியிருக்க. பரா பஷ்யந்தி பத்தி பேசல. பரா பஷ்யந்தி, மத்தியமா, வைகரி அப்படின்னு 4 நிலை சொல்றது. வைகரி அப்படிங்கிறது வெளிப்படையா சொல்ற ஒரு வார்த்தை. மத்தியமாங்கிறது வார்த்தை உண்டாயிடுத்து, பஷ்யந்திங்கிறது ஆசை உண்டாறது அந்த நிலையில. பரா அப்படிங்கிறது சூக்ஷ்ம ரூபத்துல அந்த சொல் இருக்கு அந்த நிலை. அப்போ சூக்ஷ்மலேருந்து ஸ்தூலம் வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் சூக்ஷ்மத்தை நாம நினைச்சாதான் முடியும். அப்படிங்கிறதுனால இந்த ஸ்மரணமும் தியானமும் என்னது, நாம சங்கீர்த்தனுக்குள்ள அடங்கினது தாண்டா அப்படின்ட்டாரு. அதையேவ சஹஸ்ரநாம ஸ்மரணாதினா சகல புருஷார்த்த சித்திர் பவதி இது மந்தவ்யம். அதனாலதான் இந்த சஹஸ்ரநாம ஸ்மரணத்தை பண்ணினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா புருஷார்த்தமும் தர்ம அர்த்த காம மோட்சம் நீ எதை நினைச்சாலும் அது நடக்கும் அப்படிங்கிறது இங்க தெரிஞ்சுக்கணும். மந்தவ்யம்னா தெரிஞ்சுக்கணும், மனு அவபோதனி தாத்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். யஸ்மின்யஸ்தமதிர்நயாதி நரகம் ஸ்வர்கேபி யச்சிந்தனே விக்னோ யத்ர விநிவேசிதே ச மனசி பிராஹ்மேபி லோகோல்பகः. யஸ்மின் ன்யஸ்தமதிஹ ந யாதி நரகம் ஸ்வர்கோபி யச்சிந்தனே விக்னஹ யத்ர நிவேசிதே ச மனசி பிராமோபி லோகோ அல்பகः. என்ன சொல்றாரு? யஸ்மின் ன்யஸ்தமதிஹி, எதில் மனதை நாம் நிலைப்படுத்தினோம் என்றால், விட்டோம் என்றால், மூழ்கடித்தோம் என்றால், ன்யஸ்த அப்படின்னா அதுல நிலைப்படுத்துறது. யாத்தி நரக்கம் நயாத்தி, அவன் நரகத்துக்கு போக மாட்டான். ஸ்வர்கோபிய சிந்தை, அப்ப சொர்க்கத்துக்கு போவானா அப்படின்னா டேய் கேளுடா, ஸ்வர்கோபிய சிந்தனை விக்னஹ, சொர்க்கம் கூட எவரை சிந்திப்பதற்கு தடையாக இருக்கிறோம். ஏன்னா யோக சாஸ்திரத்தை என்ன சொல்றது, சமாதோ தே உபசர்க்காக வித்தானே தே சித்தியா அப்படின்னாரு. சமாதியில இதெல்லாம் தடைடா, சம்சாரத்துலதான் எல்லாம் சித்தின்னு சொல்றோம். அப்போ நீ பெரிய பெரிய சித்தியா நினைச்சிட்டு இருக்கிற சொர்க்கம் முதலிய சித்திகள்லாம் கூட தடைதான் அந்த விஷ்ணுவை நினைக்கிறதுக்கு.
எத்திர நிவேசிதே ச மனசி பிராஹ்மேபி லோகோல்பக. அப்படின்னா என்ன, அவ்வளோ சொர்க்கத்துக்குலாம் போக மாட்டானா? டேய், பிரம்மலோகமே கேவலமானது. அல்பகஹ அப்படின்ட்டாரு, கேவலமானது. அல்பம்னு சொல்லல, அல்பகஹன்னு சொல்லிட்டாரு. க அப்படிங்கிறது குச்சிதம், ரொம்ப கேவலமானது அப்படின்னு அர்த்தம். க அப்படிங்கிறது குச்சித அர்த்தத்துல, குச்சிதம்னா எச்சி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அவ்வளவு கேவலம் அது. எது பிரம்மலோகமே, பிராஹ்மியப்பி பிரம்மலோகம் கூட இந்த மனசை இதுல நிறுத்தினோம்னா பிரம்மலோகம் கூட கேவலமானதா இருக்கும். அதனால அதை பத்தி பேச்சுக்கே இடம் இல்லை. இதுதான் சிரேஷ்டம். அதனால என்ன சொல்றாரு, நெஸ்தமதி அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தாரணா சொல்லியிருக்காரு. சொர்க்கே அப்பி எச்சிந்தனேன்னு சொன்னதுனால தியானம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முக்திம் சேதசி நிவேசிதி மனசு அப்படின்னு சமாதி சொல்லிட்டாரு. அடுத்து முக்திம் சேதசி யஹ்சிதோ அமலதியாம் பும்சாம் ததாத்யவ்யயः கிம் சித்தம் யதயம் பிரயாதி விலயம் தத்ராச்சுதே கீர்த்திதே. முக்திம் சேதசி யஸ்திதோ அமலதியாம் பும்சாம் ததாதி அவ்யயः. அந்த அவ்வியமான பரமாத்மா மனசில் எதை இந்த மனசை இந்த பரமாத்மால இந்த விஷ்ணுவில நிறுத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த பரமாத்மால நிறுத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன பண்றது? முக்திம் ததாதி, அவங்களுக்கு முக்தியை தர்றவர். எப்போ அப்படின்னு கேட்டா தத்ர அச்சுதே கீர்த்திதே, அச்சுதனை கீர்த்தனை செய்வதனால். அப்படிங்கும் போது கிம் சித்திரம் எதயம் விலைய எது அகம் பிரயாத்தி விலையம். இதுல என்னையா விசித்திரம் இருக்கு? கிம் சித்திரம்னா என்ன விசித்திரம் இருக்கு? அகம் எது அகம்? அகம்னா பாப்பம். பாபமானது விலயம் யாத்தி, விலயம் பிரயாத்தி, பாபமானது நாசமாகும்னு சொல்றதுல என்னையா பெருமை வேண்டி கிடக்கு? முக்தியே கொடுக்கும் அந்த பேரை சொன்னோம்னா. அப்படிங்கும்போது பாபம் தான் நாசமாகிறதுங்கள ஏமாத்திரம், அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு, அதெல்லாம் எப்போ ஓடி போயிடும் அப்படின்றாரு. இது விஷ்ணு புராணே ஸ்ரீ பராசரேன உபசம்ஹிருதம். இது விஷ்ணு புராணத்துல பராசர மகாராஜ் சொல்றாரு. சரியா? அடுத்தது ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரிய மனః புனஹ இதம் ஏகம் சுனிஷ்பன்னம் த்யேயோ நாராயண சதா இதி மகாபாரத அந்தே பகவதா ஸ்ரீ வேதவியாசேன உபசம்ஹிருதம். மகாபாரதத்துல பகவான் வேதவியாசர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரிய ச புனஹ புனஹ இதம் ஏகம் சுனிஷ்பன்னம் தியேயோ நாராயண சதா. ஆலோட்ய சர்வசாஸ்திராணி, எல்லா சாஸ்திரத்தையும் நல்லா படிச்சுட்டு விசாரிச்ச புனஃ புனஹ, அத உபக்கிரம உபசம்ஹாரம் அபியாசம் பூர்வதா பலம்னு சொல்லி 6 லிங்கம் சொல்லியிருக்கு. அந்த 6 லிங்கத்தையும் வச்சு விசாரம் பண்ணி திருப்பி திருப்பி மறுபடி மறுபடி விசாரம் பண்ணி பார்க்கும்போது தெரியறது என்னதுன்னா இதம் ஏகம் சுனிஷ்பன்னம். இதுதான் தெளிவா புரிஞ்ச ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா நாராயண சதா தியேய, நாராயணன் தான் எப்பவும் நாம தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஹரிரேக சதாத்யேயோ பவத்பிः சத்வசம்சிதைः ஓமித்யேவம் சதா விக்னாः விப்ராः படத த்யாத கேசவம் இதி ஹரிவம்சே கைலாசயாத்ராயாம் ஹரிரேகோ தியாத்தவ்ய இதி உக்தம் ஸ்ரீ மகேஸ்வரான். மகேஸ்வரன் கூட சிவன் கூட என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஹரிவம்ச மகாபுராணத்துல கைலாச யாத்திரை இந்த பருவத்துல ஏற்கனவே இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே முழுமையா கொடுத்திருந்தாரு. இப்ப திருப்பியும் அந்த ஸ்லோகத்தை கோடிட்டு காட்டுறாரு. அங்கேயும் சொல்லியிருக்காரு, விஷ்ணு சிவனே சொல்லியிருக்காரு விஷ்ணுவோட பெருமை. ஹரிரேக சதாத்தியோ பவத்பி சத்வசம்சை, நீங்கள் எல்லாம் அந்த சத்துவத்தில் நிலைப்பட்டவர்களாக ஹரியை மட்டுமே தியானம் செய்வீர்களாக. ஹே விப்ராகா, பிராமணர்களே தெரிந்து கொள்ளுங்கள், ஓம் என்றே எப்பொழுதும் அதை தியானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுல எல்லாம் அந்த கேசவனை தியானம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் விஷ்ணு சொல்றாரு, வியாசர் சொல்றாரு, பராசரர் சொல்றாரு, சிவனே சொல்றாரு. இப்படி இருக்கும்போது ஏதத் சர்வம் அபிப்ரேத்திய, இதையெல்லாம் மனசுல வச்சுண்டுதான் ஏஷமே சர்வ தர்மானாம் தர்மோ அதிகதோ மத இது ஆதிக்கமுக்தம். இதையெல்லாம் மனசுல வச்சிருந்தான் எல்லா தர்மத்தை காட்டிலும் இது ரொம்ப பெரிய தர்மம்டா. ஏன் மற்ற தர்மத்துல எல்லாம் வந்து நீ வந்து யாகம் முதலிய இதுல மற்ற தர்மங்கள் எல்லாம் பார்க்கும்போது அங்க பலி முதலிய கொடுமைகள் இருக்கு. இங்க எந்த யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை. தியானம் ஸ்மரணம் எல்லாம் இதுக்குள்ளேயே அடங்கினதா இருக்கு. அதனால இது எல்லா தர்மத்தை காட்டிலும் மேன்மையான தர்மம்டா அப்படின்னு சொல்லிட்டு இதை மனசுல வச்சுன்னு தான் சொன்னாரு. சரி, அடுத்தது கிமேகம் தைவதமித்யாரப்ய கிம் ஜபன் முच्यते ஜந்து இதி ஷட் பிரஷ்னேஷு யதः சர்வாணி இதி பிரஷ்னோத்தராभ्याம் யத் பிரம்ம உக்தம் தத் விஸ்வசப்தேன உच्यते இதி வியாக்யாதம் விஸ்வம். விஸ்வம் சப்தத்தை முடிக்கிறார். இங்க என்ன சொல்றாரு? கிம் ஏகம் தைவதம் லோகே அப்படின்னு சொல்லிட்டு கிம் ஜபன் முच्यते ஜந்துஹு ஜன்ம சம்சார வந்தனாத் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அப்படி இந்த 6 கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த 6 கேள்விக்கு எதை சர்வாணி பூதானி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொன்னார்ல, அதுல கேள்வி பதிலாக சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல எதிலிருந்து இந்த பூதங்கள் எல்லாம் தோன்றியதோ, எதில் நிலைபடுகிறதோ, எதில் அடங்குகிறதோ அதுதான் அந்த பரமாத்மான்னு சொல்லி சொன்ன அந்த பிரம்மம். எது பிரம்ம உக்தம், எந்த பிரம்மத்தை சொன்னோமோ தத் விஸ்வசப்தேன உச்சதே, அதுதான் விஸ்வசப்தத்தினால் குறிக்கப்பட்ட பிரம்மம். விஸ்வங்கிறது பிரம்மம் தான், விஸ்வம் பிரம்மம், நபும்சகலிங்கம் ஏற்கனவே சொல்லிட்டோம். இது வியாக்கியாத்தம் விஸ்வம் இப்படிங்கிறதுனால விஸ்வம்ங்கிற சொல்லு நன்றாக விளக்கப்பட்டதாக ஆயிடுது. அடுத்த சொல்லு விஸ்வம் விஷ்ணு. இந்த சொல்லுக்கு, இந்த சொல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே பண்ற மாதிரி சொல்லுக்கான பொருள் என்னென்ன, பராசர பட்டர் என்ன சொல்றாரு இந்த விஷயத்துல, இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாஷ்யத்துக்கு போவோம். அடுத்தது இங்க வந்து விஷ்ணு அப்படிங்கறதான் சொல். என்ன விஷ்ணு அப்படிங்கிறது எங்க இருந்து வந்தது? பராசர பட்டர் என்ன பண்றாரு அப்படின்னா சர்வம் விஷதீதி விஷ்ணு அப்படின்றாரு. இங்க இருக்கிற சரம் அச்சரம் எல்லாத்துக்குள்ளும் அதுதான் பிரவேசம் பண்றது. விஷ பிரவேசனே தாத்து வச்சுண்டு விஷ்ணு அப்படின்ற அர்த்தத்தை கொண்டு வந்துடுறாரு. விஷ்ணு பிரத்யத்தை கொண்டு வந்து இப்போ இங்க நுக்கு கொண்டு வந்து இங்க நாம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, பகவான் பாஷ்யக்காரர் என்ன பண்றாரு, 4 அர்த்தம் கொடுக்குறார் விஷ்ணுக்கு. விஷ பிரவேசனை மாத்தம் இல்ல, நிறைய இருக்கு, 4 அர்த்தம் எடுக்கலாம்டா இங்கேயும் அப்படிங்கிறாரு. என்னென்ன அப்படின்னு கேட்டா, வியாப்னோதி இதி வேவேஷ்டி வியாப்னோதி இது விஷ்ணு அப்படிங்கிறார். வேவேஷ்டி அப்படின்னா வியாப்னோதி, விஷுல்ரு வியாப்தோ அப்படின்ற தாத்து வச்சுண்டு எல்லா இடத்துலையும் பறந்து விரிந்து வியாபித்திருப்பதாக எது இருக்கிறதோ அதுதான் விஷ்ணு. சரியா? இது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் விஷதி இதி விஷ்ணு அப்படிங்கிறார். விஷப்பிரவேஷனே அவர் சொன்னார்ல அதே தாத்து, விஷப்பிரவேசனே தாத்து வச்சுண்டு பராசர பட்டர் இதுல இந்த ஒரு தாத்து எடுத்துட்டு அவர் சொல்லிட்டாரு. அந்த விஷப்பிரவேசனே தாத்து வச்சுண்டு விஷதீதி எல்லாம் பிரவேசம் பண்றது, தத் சிருஷ்டுவா ததேவானு பிராவிஷத்தெல்லாம் பிரமாணம் எடுத்துட்டோம், அதனால அது விஷ்ணு அப்படின்றார். சரியா? அடுத்தது இப்போ விஷப்பிரவேசனே இதுக்கெல்லாம் அப்புறம் இதும் போது பார்ப்போம். மூணாவது அர்த்தம் என்னது? காந்திஷ்சாபியதிகா காந்தி அப்படிங்கிற அர்த்தத்துல பயங்கரமான பிரகாசம், ஒரு காந்தி அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈர்ப்பு காந்தி இருக்கு அப்படின்றதுனால இது என்ன அப்படின்னா வி அப்படிங்கிற ஒரு தாத்து இருக்கு. இந்த தாத்து கதி, வியாப்தி, பிரஜன, காந்தி, அசன, காதனாதிஷு அப்படின்னு சொல்லிட்டு அசன காதனேஷு அப்படின்னு சொல்லிட்டு அங்க தாத்து சொல்றது. இல்ல காந்தி அப்படிங்கிற ஒரு பொருளை மாத்திரம் எடுத்துண்டு விஷ்ணு வி அப்படிங்கிற தாத்து வச்சுண்டு கிரமபாத விக்ஷேபே அப்படின்லாம் இல்ல இல்ல வி அப்படிங்கிற தாத்து வச்சுண்டு ஸ்னு பிரத்தியெல்லாம் கொண்டு வந்து இங்க பண்றாரு. அடுத்தது விசேஷேன கிரமதீதி விஷ்ணு, இல்ல விசேஷேன கிராமதீதி விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அர்த்தம். கிரமபாத விக்ஷேபே அப்படின்னு தாத்து, அந்த தாத்து வச்சுண்டு ரொம்ப அழகா விசேஷமா சிறப்பாக இது செல்கிறது அப்படிங்கிற அர்த்தத்திலையும் விஷ்ணு அப்படிங்கிற தாத்துவை கொண்டு வராரு. எப்படி எந்த தாத்து எடுத்துட்டாலும் இங்க ஒரே ரூபம்தான், சதுர்த்தியந்தம் ஒரே ரூபம்தான். ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஒரே ரூபம்தான் விஷ்ணவே நமஹ. சரியா? ததாச்ச ருக்வேதே விஷ்ணு அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு ருக்வேதத்திலிருந்து பிரமாணம் கொண்டு வர்றாரு. ஆஸ்ய ஜானந்தோ நாம சித் விவக்தன மஹஸ்தே விஷ்ணோ சுமதி பஜாமஹே இத்தியாதி வாக்கியைஹி விஷ்ணோஹ நாம சங்கீர்த்தனேன சம்யக் ஞான பிராப்திர் விஹிதா. என்ன சொல்றது? ஆஸ்ய ஜானந்தோ நாம சித் விவிக்தனஹ, ஆஸ்ய அஸ்ய இந்த பகவானுடைய நாம நாம நாமன்னா இந்த பெயர்கள், ஜானந்தஹ விவிக்தனஹ ஜானந்த, யார் வந்து நன்றாக அழகாக இதை பெருமையாக கூறுகிறார்களோ, அவர்கள் அந்த மக்கள் ஜானந்த அந்த மக்கள் என்ன பண்றாங்க? ஹே விஷ்ணு வியாபகமாயிருப்பவரே, மஹஸ்தே சுமதிம் பஜாமஹே, உன்னுடைய இந்த ஸ்வயம் பிரகாசமான இந்த சுரூபத்தை சுமதிம் சாட்சாத்காரம் செய்கிறோம். பஜாமஹேனா செய்கிறோம் அப்படிங்கிற அர்த்தத்துல, சாட்சாத்காரம் செய்கிறோம் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லியிருக்காங்க. இதனால என்ன தெரியுது அப்படின்னா, சொப்பிரகாச ஸ்வரூபமான அந்த விஷ்ணுவுடைய நாம சங்கீர்த்தத்தினாலேயே சமயக் ஞான பிராப்தி, அந்த சொப்பிரகாச ஸ்வரூபத்தோட சாட்சாத்காரம் உண்டாகும் அப்படிங்கிற. சமயக் ஞானம்ங்கிறது என்னது? ஆத்ம சாட்சாத்காரம். ஆத்மா என்னது? சொப்பிரகாசம். சொப்பிரகாச ஸ்வரூபத்தை சாட்சாத்காரம் பண்ணுவோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டதா இருக்கு. விஹிதா சொல்லப்பட்டதா இருக்கு. அடுத்து தேவேஷ்டி வியாப்னோதி விஷ்ணு. இங்கேருந்து விஷ்ணு சப்தத்துக்கு எந்தெந்த தாத்து மூலமாக விஷ்ணு சப்தம் உண்டாருது அப்படிங்கறத சொல்றாரு. வேவேஷ்டி அப்படின்னா என்ன அர்த்தம்? வியாப்னோதி அப்படிங்கிற அர்த்தம். வேவேஷ்டி வியாப்னோதி இது விஷ்ணு. விஷேஹே வியாப்தியர்த்த அபிதாயினோ நுக் பிரத்யாந்தஸ்ய ரூபம். விஷுல்ரு வியாப்தோ தாத்து, அந்த தாத்துக்கு வியாபித்திருப்பது அப்படிங்கிற அர்த்தத்துல ஒரு உண்டாகக்கூடிய அந்த தாத்துக்கு என்ன பண்றோம்? தாமாபியாம் நு அப்படின்னு சொல்லிட்டு நு பிரத்யம் உண்டாருது. அந்த அதிகாரத்துல விஷய கிச்ச அப்படின்னு சொல்லிட்டு நு பிரத்யம் உண்டாருது. அந்த அதுக்கு வந்து கித்து நுக் அப்படிங்கிறது கித்துங்கிறதுனால உங்களுக்கு விஷ்ணு அப்படின்னு உண்டாருது. நுக்கு அப்படிங்கிறது ககார இத்து, அதனால கித்து. அப்போ விஷ்ணு அப்படின்ற சொல் உண்டாருது. வியாபித்திருப்பது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு சொல்றாரு தேசகால வஸ்து பரிச்சேத சூன்யம் இத்தியர்த்த. எந்த தேசம் காலம் வஸ்து எதனாலும் வரையறுக்கப்படாது அப்படிங்கிறது தான் வியாபித்திருப்பது அப்படிங்கிறது தான். எல்லாத்தையும் வியாபிச்சிருக்கிறதுனா எதுவுமே இல்லைன்னு அர்த்தம், அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்கிற அர்த்தம். அடுத்தது இந்த ஆசிய ஜனானாம் விபக்தனா இந்த பிரமாணத்தெல்லாம் எடுத்துட்டு இது மாத்திரம் இல்லப்பா, நிறைய பிரமாணம் இருக்கு. கிமித்தே விஷ்ணு பரிச்சக்ஷ பூதம் அப்படின்றதுக்கு, இதம் விஷ்ணு விசக்கிரமே பயத்ரே தௌருகாயோ அப்படின்றதுக்கு, த்ரீணி பாதா விசக்கிரமே விஷ்ணு கோபா பரமம் விஷ்ணோஹோ கர்மாணி பஷ்யத தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் அந்தர்பகிஷ்சதத் சர்வம் வியாபிய நாராயணஸ்ததா இத்தியாதி ஸ்ருதேன் ஸ்ருதி பல ஸ்ருதியை கொண்டு வந்து பிரமாணமா காமிச்சதா இன்னொரு பாட்டபேதம் இருக்கு. அதை ஸ்கொயர் பிராக்கெட்ல தான் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் இருந்தா கூட இதுல விஷத்தேர் அப்படிங்கிற தாத்து, விஷ தாத்து இருக்குல்ல, அந்த விஷ தாத்து, எந்த விஷ தாத்து வந்து பராசர பட்டர் எடுத்துட்டாரோ அந்த விஷ தாத்துவோட பிரயோகமும் இங்க இருக்கு. அதனால இதை இங்க எடுத்துப்போம். விஷத்தேர்வா நுக் பிரத்யே ரூபம் விஷ்ணுர்த்தி. விஷ பிரவேசனே அப்படிங்கிற தாத்துவுல நுக் பிரத்யம் உண்டு வந்து விஷ்ணு அப்படிங்கிற சப்தம் உண்டாகும். யஸ்மா விஷ், அது எப்படி விஷ் தாத்துல இருந்து எடுப்பீங்க, விஷுல் ரூப் தாத்து தானே கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுக்கு பிரமாணம் இருக்குன்னு விஷ்ணு புராணத்தையே பிரமாணம் கொடுக்கிறாரு. யஸ்மா விஷ்ணமிதம் சர்வம் தஸ்ய சக்தியார் மகாத்மனஹ தஸ்மாத் விஷ்ணுரிதி க்யாதோ விஷேர்தாத்தோர் பிரவேசனாத் இது விஷ்ணு புராணே.
விஷ்ணு புராணத்திலே சொல்லியிருக்கு, விஷேர்தாத்தோ பிரவேசனாத், விஷேதாத்து விஷதாத்து வந்து விஷ பிரவேசனேன்னு அர்த்தம் இருக்கிறதுனால இந்த விஷ்டமிதம் சர்வம் எதன் மூலமாக எல்லாம் பிரவிஷ்டம், எல்லாத்திலும் அது பிரவேசம் செய்திருக்கோ, இதெல்லாம் பிரவேசம் செய்யப்பட்டதா இருக்கோ, எதனுடைய சக்தியினால, எந்த மகாத்மாவுடைய சக்தியினால, அதனால விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேரு அப்படின்னு சொல்லிட்டு விஷதாத்துவிய விஷ்ணுவுக்கு அப்படி உபயம் பண்றாங்க. அதுக்கு பிரமாணமும் கொடுத்தாச்சு. அடுத்தது வியாப்தே மே ரோதசி பார்த்த காந்திஷ்சாப்யதிகாஸ்திதா கிரமாச்சாப்யஹம் பார்த்த விஷ்ணுரித்யபி அபிசங்கிதம் சங்கிதः இது மகாபாரதி. மகாபாரத்தோட சாந்தி பர்வத்துல சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகத்தை கொண்டு வந்தார். ஒரு ஸ்லோகமோ ரெண்டு ஸ்லோகமோ கொண்டு வர்றாரு. என்ன இங்க அப்படின்னா மூணு அர்த்தம். இந்த விஷ்ணு அப்படிங்கிற சொல்லுக்கு மூணு அர்த்தம் கொடுக்கிறார். என்னது? வியாப்தே மே ரோதசி ஹே பார்த்த முதல் அர்த்தம். காந்திஷ்ச அபியதிகாசிதா ரெண்டாவது அர்த்தம். கிரமாச்ச அப்பியகம் பார்த்த மூணாவது அர்த்தம். கிரமாச்ச அப்பியகம் பார்த்த விஷ்ணு ரித்தி அபிசங்கித, விஷ்ணு என்ற பெயரால் அழைக்கப்படுகிறேன் நான். ஹே பார்த்தனே, பிருத்துவின் மைந்தனே, விஷ்ணு என்கிற பெயரால் இந்த காரணங்களால் அழைக்கப்படுகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, முதல்ல வியாப்தே மே ரோதசி, விஷுல்ரு வியாப்தோ, முதல்ல சொன்ன அதே தாத்து தான். வியாபித்திருப்பதனால், எதை வியாபித்து? ரோதசி தியாவா பிருத்திவி, இந்த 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 சொர்க்கலோகத்தையும் இந்த பூமியையும் நான் வியாபித்திருக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்துல விஷ்ணு வியாப்தோ தாத்துவோட நுப்பிரத்தியம் வந்து விஷ்ணு. சரி, காந்திஷ்சாபியதிகாசிதா, பயங்கரமான பிரகாசம் இருக்கு அப்படிங்கிற, காந்தி இருக்கு அப்படிங்கிற அர்த்தத்திலையும் விஷ்ணு சப்தம் உண்டாகும். இந்த இடத்துல விஷுல்ரு வியாப்தோல விஷ பிரவேசம் இல்ல, வி தாத்து, அந்த வி தாத்து தான் கதி வியாப்தி பிரஜன காந்தி அசன காதனேஷு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்த்தங்கள்லாம் வரக்கூடிய இந்த தாத்து வி தாத்துல காந்தி அர்த்தத்தை மாத்திரம் எடுத்துண்டு அதுக்கு ஸ்னு பிரத்யம் உண்டாகி விஷ்ணு அப்படின்ற சொல் உண்டாருது. சரியா? அடுத்தது கிரமாச்ச அபி அகம், கிரமணாச்ச அபி அகம், கிரமாத்துல கிரமணாத் பாத கிரமு பாத விக்ஷேபே அப்படின்னு தாத்து, வி உபசர்க்கம் we plus கிரமு பாத விக்ஷேபே. முதல்ல வி அப்படிங்கிறது தாத்து, அதுக்கு பிரத்யம் உண்டாயின்றது. இங்க விங்கிறது உபசர்க்கம், கிரமு பாத விக்ஷேபே அப்படின்னு we plus கிரம. அந்த இடத்துல என்ன ஆறுது? கிரமுக்கு வந்து ஸ்னு பிரத்யம் உண்டாகி தாத்து லோபமாகி உங்களுக்கு விஷ்ணு அப்படின்னு சொல்லு உண்டாருது. இப்படி மூணு வகையான, 1 2 3 4 வகையான ரூபம் இங்க காமிக்கிறார். விஷ்ணு வியாப்தோ விஷ பிரவேசனே, வி காந்தி, அதே மாதிரி கிரமு பாத விக்ஷேபே. இந்த 4 வகையிலையும் வச்சுண்டு அர்த்தத்தை சொல்லியிருக்காரு. அடுத்தது வஷட்கார பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.